தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம்னு சொல்லப்படுற நம்ம தஞ்சாவூர்ல தான் உங்களுக்காகவே வர வெள்ளிக்கிழமை நித்ரா மேட்ரிமோனி நடத்தக்கூடிய நேரடி வரன் பதிவு திருவிழா ரொம்பவே பிரம்மாண்டமா நடத்துறாங்க. எங்க எப்பன்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நவம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது வர்ற வெள்ளிக்கிழமை நம்ம சுந்தர் திருமண மகால தான் காலையில ஒன்பது மணில இருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் வரன் பதிவு நடக்க இருக்கு. எக்ஸாக்டா லொகேஷன் சொல்லணும்னா காவிரி நகர் பஸ் ஸ்டாப், புதுக்கோட்டை சாலை, தஞ்சாவூர். வரன் பதிவுக்கு கண்டிப்பா போட்டோ உன் ஜாதகம் எடுத்துட்டு வந்துருங்க. நேரடி வரன் பதிவு பண்றவங்களுக்கு மொபைல் நம்பர் அண்ட் ஜாதகம் பார்க்க கட்டணத்துல பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. நேரடி வரன் பதிவு முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கேலண்டரோட ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள சிறப்பு பரிசுகளும் கிடைக்கும். மேலும் தகவலுக்கு seven eight two three nine two double one double five இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.